நெய்வேலி NLCயில் பணியாற்றும் ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரியும், பணி நிரந்தரம் செய்யும் வரை மாத ஊதியம் 50,000 வழங்கக் கோரியும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி NLC Jeeva ஒப்பந்த தொழிற்சங்கத்தினர் நெய்வேலி மத்திய பேருந்து நிலையம் எதிரே உள்ள அண்ணா திடலில் சீருடை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் NLC India limited நிறுவனம் உள்ளது. இந்த நிறுவனத்தில் சுரங்கம் 1, சுரங்கம் 1 விரிவாக்கம், சுரங்கம் 2 என 3 திறந்தவெளி சுரங்கம் மூலம் பழுப்பு நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்டு மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றது. இதில் 8,000 நிரந்தர தொழிலாளர்களும் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் NLC Jeeva ஒப்பந்த தொழிற்சங்கத்தினர் ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும், பணி நிரந்தரம் செய்யும் வரை மாத ஊதியம் 50,000 வழங்க கோரியும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்கள் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் NLC Jeeva ஒப்பந்த தொழிற்சங்கத்தினர் நெய்வேலி மத்திய பேருந்து நிலையம் எதிரே உள்ள அண்ணா திடலில் ஒப்பந்த தொழிலாளர்கள் சீருடை அணிந்தும் தலையில் தலைக்கவசம் அணிந்தும் தொழிலாளர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும், பணி நிரந்தரம் செய்யும் வரை மாத ஊதியம் 50,000 வழங்க கோரி கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். NLC நிர்வாகம் மின்சாரம் உற்பத்தி செய்து வெளிச்சம் கொடுக்கின்றது. அங்கு பணியாற்றும் தொழிலாளர்களின் வாழ்க்கைக்கு வெளிச்சம் கொடுக்காததால் தொழிலாளர்கள் தங்கள் கையில் செல்போன் மூலம் வெளிச்சத்தை ஏற்படுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர்.